ஹலோ மக்களே வணக்கம், welcome back to the channel. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தைப்பட்டம் நாற்பத்தி அஞ்சாவது நாளுங்க. வெள்ளரி வந்துட்டு வளர்ந்து பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம ஃபஸ்ட்டு போட்ட வெள்ளரிகள் இல்லை, இது வந்து ரெண்டாவது இடையில ஏதோ விதை விழுந்து வளர்ந்த வெள்ளரிங்க. ஸோ வ முதல்ல வர்றது எல்லாமே வந்து ஆண் பூக்கள் தான் வரும். நல்ல பெரிய பெரிய பூக்கள், பார்க்குறக்கே அவ்வளோ பிரைட்டாக இருக்குது உங்களுக்கு. ஸோ அடுத்தது மேலே வந்துட்டு பெண் பூக்கள் ரெண்டு மூணு அதிகபட்சம் அஞ்சு இலை தான் வச்சுருக்கு. இதுலேயே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பெண் பூக்களோட பூக்கள் வந்துட்டுருக்கு. இந்த பக்கம் இங்கே நிறைய கீழே பக்க கிளைகள் நிறைய விட்டு வளருதுங்க. இது பார்க்கறதுக்கு முலாம்பழமா வெள்ளரியா அப்படின்றது தெரியல. எல்லா எல்லா இலைகளுமே பார்த்துட்டிங்கன்னா தர்பூசணி, வெள்ளரி, முலாம்பழம் இது எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான வடிவமைப்பு இருக்கிறதுனால அது வந்து காய் வச்சாதான் என்ன செடினே நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இப்போ வந்து தனித்தனியாக போட்டோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஒட்டுக்கா முலாம்பழம் வெள்ளரி வந்து நான் இப்போ ரெண்டுமே வந்து ஒரே டைமில் போட்டிருக்கனால என்ன செடி அப்படின்றது கண்டுபிடிக்க முடியல. ஸோ அது வந்துட்டு பூக்கள் வச்சனால நம்மளால் கண்டுபிடிக்க முடிஞ்சுது. ஸோ இதுவும் வந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் வெயிட் பண்ணாதான் இது என்ன செடி அப்படிங்கிறது நம்மளால் கண்டுபிடிக்க முடியுங்க. ஸோ அடுத்ததாக பாருங்கள், நான் வந்து இது பேர் தெரிலன்னு சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ அது வந்து இப்போ தான் வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு பூ, வயலட் கலர் பூ தெரியுது. நல்லா வெயில் பட்டாதான் இன்னும் பூக்கள் வந்து நல்லா வெடிக்கும் போல். ஸோ ஒரு பத்து பதினோரு மணி போல் வந்து பார்த்தா இந்த வந்து பூக்கள் வெடிச்சிருக்கிறது வந்து தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான பூச்செடிகள் நீங்கள் வந்து வச்சு வளர்க்கணும் அப்படின்னா தாராளமாக வச்சு வளர்க்கலாம். இந்த வெயிலை வந்துட்டு ரொம்ப நல்லாவே வந்து பூக்கள் ஆரம்பிக்குது பூக்கிறதுக்கு. ஸோ இதை நம்ம வாங்கிட்டு வந்தது வந்து இந்த பனிக்காலத்தில் ஆடிப்பட்டம் அந்த டைமில் இந்த வெயில் நம்ம ஜனவரிக்கு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா நிறைய ஓரளவுக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக அந்த மாதிரி இருந்துச்சு. அதுவும் இந்த ஃபெப்ரவரி ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறமா நிறைய புது புது கிளைகள் வச்சு மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிக்குது இந்த வெயில் காலத்தில். ஸோ இந்த மாதிரியான செடிகள் வச்சுருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய தோட்டம் வந்து ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த இது வந்து கோழி அவரை, கொடி அவரையில் வரக்கூடிய கோழி அவரை, கொஞ்சம் இப்படியே கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி இருக்கும் இல்லையா, அது இதோட விதைகள் வந்துட்டு காஞ்சிருச்சு. இதை வந்து சேகரித்து வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம ஆடிப்பட்டத்தில் மறுபடியும் போட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாவே வந்து ஈல்டு தருது. இதுவும் வந்துட்டு நல்லாவே வந்து காய்ப்பு கொடுத்துச்சு. இது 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 இல்லாமல் இன்னொரு செடி அந்த பக்கம் இருக்குது, அதுலேயும் வந்து விதைகள் இருக்குது. இது பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து அந்த கிளைமேட் முடியிற டைமில் போட்டனால ஓரளவுக்கு தான் வளர்ச்சி வந்துச்சு. அதுலேயும் வந்து நமக்கு வந்து காய்கள் வச்சது. கரெக்டாக அந்த ஆடிப்பட்டம் டைமில் போட்டிருந்தோம் அப்படின்னா நிறையவே நம்ம வந்து அறுவடை எடுத்துருக்கலாம். கருவேப்பிலை இது வந்துட்டு நாற்றா வாங்கி வச்ச செடி தான். ஸோ இப்போ நம்ம வந்து கட் பண்ணி விட்டுட்டு உரம் கொடுத்தோம் இல்லையா, மண்புழு உரம், அதுக்கப்புறம் நல்லாவே செழிப்பாக வளர்ந்துருக்கு.
இதுவும் வந்துட்டு நைட்டில் பூக்கக்கூடிய நைட் குயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒயிட் கலர் பூ அதுதான். ஸோ இதையும் நல்லா எடுத்து வெயிலில் வச்சுட்டு இதோட இது பார்க்கணும். நமக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. இந்த வெயிலில் வந்து வந்துச்சு, கொஞ்சமாக வெயில் பத்தாதனால கொஞ்சம் அப்படியே டார்மன்சிலேயே இன்னும் இருக்குது. ஸோ அடுத்ததாக இந்த செடி பார்த்துட்டிங்கன்னா இந்த டைமில் ரொம்ப சூப்பராக பூக்கும். இது வந்து கொடி சம்மங்கின்னு சொல்லுவோம் இல்லையா, அது. இதுக்கான பூக்கிற சீசன் பார்த்துட்டிங்கன்னா மார்ச்சில். இப்போ வந்துட்டு நமக்கு எப்போ வாங்கினாலுமே நமக்கு வந்து இந்த டிசம்பர் டைமில் டார்மன்சியில் போயிடும். December, January, Feb February first fifteen days வரைக்குமே அந்த டார்மன்சியில் தான் இருக்கும். அப்படியே எந்த ஒரு வளர்ச்சியுமே இல்லாமல் அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இதெல்லாம் வந்து இப்போ வந்து துளிர்கள் இப்போ வந்து நல்லா வந்து துளிர் வச்சு பூக்கள் வைக்கும். ஸோ நீங்கள் வந்து இது வந்து ஏற்கனவே வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களோட செடி வந்து டார்மன்சியில் தான் இருக்குது அப்படின்னா அதை எப்படி ரெக்கவர் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இந்த ஃபெப்ரவரி இருக்கு இல்லையா, ஸோ இப்போ கூட பிரச்சனை இல்லை. நம்ம வந்து ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி இந்த காஞ்ச இலைகள் எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி விட்டோம் அப்படின்னா, ட்ரிம் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் லிக்விட் ஃபர்டிலைசர், பஞ்சகாவியமோ மீன் அமிலமோ இல்லைன்னா சீவீடு, ஹியூமிக் இந்த மாதிரி ஏதாவது ஒரு லிக்விட் ஃபர்டிலைசர் கொடுங்க. அப்படி எந்த ஃபர்டிலைசர்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா அந்த புளிச்ச மாவு கரைசல் இல்லைன்னா புளிச்ச மோர் கரைசல் ஊற்றி விட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து மார்ச்சில் வந்து நிறைய பூக்கள் வைக்க ஆரம்பிக்கும். ஸோ மார்ச், ஏப்ரல் இதுவுமே வந்து இந்த வெயில் காலங்களில் பூக்கக்கூடிய ஒரு செடி தான். ரொம்ப நல்ல மணமாக இருக்கக்கூடியது. ஸோ நான் இதுக்கு முன்னாடி ஒரு தடவை வச்சு வளர்த்துருக்கேன். அதுக்கு வந்துட்டு நமக்கு அந்த கிளைமேட் எல்லாம் தெரியாதனால அது அப்படியே இதாயிருச்சு. வாங்கி வச்சது அப்படியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இதாயிருச்சு. இப்போ மறுபடியும் இதை வாங்கி வச்சுருக்கேன். ஸோ இதுக்கான கரெக்டான கிளைமேட்டில் இப்போ இது இருக்குது. இப்போ கரெக்டாக அந்த கிளைமேட் வந்ததுக்கப்புறமா அதுவே ஆட்டோமேட்டிக்காக துளிர் விடுது, எல்லாமே பண்ணுது. ஸோ கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா இதுலேருந்து நம்ம வந்து பூக்கள் எடுக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.